Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாகிய ஆண்டவர், வானமும் பூமியும் மகிமையால் நிறைந்திருக்கிறதப்பா. உன்னதங்களிலே உமக்கு ஓசன்னா. Hallelujah, hallelujah, hallelujah.
Hallelujah, hallelujah. Our Father, we thank you for this wonderful day you have given unto us, Lord.
Amen, Lord.
Lord Father, thank you for giving us this opportunity to gather around and pray together, Lord.
Amen, Lord.
Lord Father, we offer this time to you so that we may be holy and pleasing to your sight, Lord.
Amen, Lord.
May today's scripture fill us with wisdom and guide us to your will, Lord.
Amen, Lord.
Lord Father, we surrender our wills, plans, and all of our desires into your mighty hands, Lord.
Amen, Lord.
Lord Father, we do so trusting that you will guide us in the right path, Lord.
Amen, Lord.
In the most precious name of Jesus, we ask and pray.
Amen.
Amen.
நல்ல நாளிலும் நல்ல வேளையில நீர் எங்களை கூட்டி சேர்த்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பரிசுத்தத்தினால் எங்களை நிரப்புகிறதுனால நன்றி ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை நிறைக்கிறதுனால நன்றி ஆண்டவரே. சீனாய் மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம், மேல் வீட்டறையின் பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்டதும், சிங்க குகையிலே தானியேலோடு உண்டாயிருந்ததும், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவோடு எரிகிற சூளையிலே காணப்பட்டதுமான பிரசன்னம் ஆண்டவரே. இறைவாக்கினர்களோடும் தீர்க்கதரிசிகளோடும் அரசர்களோடும் நீதிபதிகளோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் உண்டாயிருந்த பிரசன்னம் ஆண்டவரே. செங்கடலை பிளந்ததும் யோர்தானை நிறுத்தினதும் எரிகோவை தகர்த்ததுமான பிரசன்னம் ஆண்டவரே. மேக ஸ்தம்பமாய் காணப்பட்ட பிரசன்னம், அக்கினி தூணாய் காணப்பட்டிருந்த பிரசன்னம். எஸ் லார்ட், எங்களை நிறைக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, எஸ், ஆமென் ஆண்டவரே. உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் காணப்படுகிற பிரசன்னம், மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே உண்டாயிருக்கிற பிரசன்னத்தினால அப்பா எங்களை இந்த வேளை நிறைக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிரசன்னத்திலே நிறைந்திருக்கிற நாங்கள் உம்முடைய கிருபைகளுக்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
உண்ண நல்ல உணவு, உடுக்க நல்ல உடை, தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
Amen, Lord. நன்றி ஆண்டவரே.
புத்தியில தெளிவும் சரீரத்திலே பலனும் எலும்பிலே உரத்தையும் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
S Lord, ஆமென் ஆண்டவரே. மனதில மகிழ்ச்சி, வீட்டிலே நிறைவு, குடும்பத்திலே சமாதானம், வேலையில மகத்துவம், வெளியில மேன்மை என கட்டளையிட்டு இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. எப்படி திரும்புகிற பக்கமெல்லாம் தேவரீர் எங்களுக்கு நன்மைகளை செய்திருக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
அப்பா, எல்லாவற்றை காட்டிலும் ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம் என்கிறதும் சத்திய மார்க்கத்திலே நடக்கிறோம் என்கிறதுமான புரிதலை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
Amen, Lord.
ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
And yes, Lord.
வல்லவரே நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம், நல்லவரே நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம், உன்னதரே ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி ஆண்டவரே.
ஸ்தோத்திரிக்கிறோம். நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம்.
அப்பா, இப்படி நீர் எங்களை வணைந்தெடுக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, கடினமானது என்று உமக்கு எதுவும் இல்லை ஆண்டவரே, முடியாதது என்று உமக்கு எதுவும் இல்லை ஆண்டவரே.
Yes, Lord.
அப்பா, உமாலே கூடாத காரியம் என்று ஒன்றுமில்லை ஆனதுனால ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. நன்றி, நன்றி, நன்றி.
கடினமானது உமக்கு எதுவுமில்ல, முடியாதது உமக்கு எதுவுமில்ல. கடினமானது உமக்கு எதுவுமில்ல, முடியாதது உமக்கு எதுவுமில்ல. எதுவுமில்ல ஏசப்பா, எதுவுமில்ல, முடியாதது எதுவுமில்ல. எதுவுமில்ல ஏசப்பா, எதுவுமில்ல, முடியாதது எதுவுமில்ல. கடினமானது உமக்கு எதுவுமில்ல, முடியாதது உமக்கு எதுவுமில்ல. யோசனையில் பெரியவரே, செயல்களில் வல்லவரே. யோசனையில் பெரியவரே, செயல்களில் வல்லவரே. சேனைகளின் கர்த்தர் நீரே, எல்ஷடாய் உம் நாமமே. சேனைகளின் கர்த்தர் நீரே, எல்ஷடாய் உம் நாமமே. எதுவுமில்ல ஏசப்பா, எதுவுமில்ல, முடியாதது எதுவுமில்ல. அவன் ஆண்டவரே, எதுவுமில்ல ஏசப்பா, எதுவுமில்ல, முடியாதது எதுவுமில்ல.
கடினமானது உமக்கு எதுவுமில்லை, முடியாதது உமக்கு எதுவுமில்லை. கடினமானது உமக்கு எதுவுமில்லை, முடியாதது உமக்கு எதுவுமில்லை. ஆமென் ஆண்டவரே. யோசனையில் பெரியவர் நீர் ஆண்டவரே, செயல்களிலும் வல்லவர் நீங்க ஆண்டவரே. இயேசுடைய யோசனை பெரியது. ஏனெனில் ஆண்டவரே, இருந்த அண்ட சராசரங்களையும் ஆண்டவரே, உலகத்திலே காணப்படுகிறதும் காணப்படாததுமான ஆண்டவரே, அத்தனையும் உண்டாக்கி நடத்துகிற தேவன் நீங்க ஆண்டவரே. எஸ், ஆமென் ஆண்டவரே.
Amen, Lord.
You are great in counsel, O Master. Amen ஆண்டவரே. You are great in counsel, O Master. Amen ஆண்டவரே.
Amen, Lord.
Because you are created, you have created everything, O Lord, and you are administrating everything, Lord. Amen ஆண்டவரே.
Amen, Lord.
And you are ancient of ancients. From the day it began and from the day it's gonna end, everything is under your control, and Lord, you are leading it. And amen ஆண்டவரே.
Amen, Lord.
Yes, Lord, Amen ஆண்டவரே. செயல்களில் வல்லவராய் இருக்கிறீங்க ஆண்டவரே. You are great in your actions, Lord. Amen ஆண்டவரே.
Amen, Lord.
Such a great universe, such a way, such a great Milky Way system, and such a way, such a big universes, Lord. All are controlled by you. All are administrated by you. Lord God, Holy One, you created everything and you are running around, Lord. Amen. ஆண்டவரே. You are running all these things, Master.
Amen, Lord.
Amen. ஆண்டவரே.
Amen, Lord.
சேனைகளின் கர்த்தர் நீங்க ஆண்டவரே. Yes, Amen. சேனைகளின் கர்த்தர், you are a Lord of the legion, a great legion, Lord. Amen. ஆண்டவரே. சேனைகளின் கர்த்தர் நீர். Yes, El Shaddai is your name. Amen. ஆண்டவரே.
Amen, Lord.
சர்வ வல்லவர், all powerful you are, O Master. Yes, Lord. Amen. ஆண்டவரே. There is nothing is impossible unto you, Lord. And there is nothing is impossible unto you, Lord. Amen. ஆண்டவரே. கடினமானது உமக்கு எதுவுமில்லை, முடியாதது உமக்கு எதுவுமில்லை. கடினமானது உமக்கு எதுவுமில்லை, முடியாதது உமக்கு எதுவுமில்லை. எதுவுமில்ல தேவனே, எதுவுமில்ல, முடியாதது எதுவுமில்ல. எதுவுமில்ல தேவனே, எதுவுமில்ல, முடியாதது எதுவுமில்ல.
ஆமென் ஆண்டவரே. எங்களை உம்முடைய யோசனைகளால் நிரப்பும் ஆண்டவரே. Yes, fill us with your counsel, Master.
Amen.
Amen ஆண்டவரே.
Yes, Lord.
Yes, fill us with your counsel, Lord. Amen ஆண்டவரே. And make us work like you, O Lord. Amen ஆண்டவரே. Your actions are great, O Master.
Amen, Lord.
Your works are great, O Master. Yes. May your work also become great because of the Lord who resides within us, Master.
Amen, Lord.
Amen ஆண்டவரே.
Amen, Lord.
Yes, Lord. Yes, Lord. Yes, Lord. Yes, Lord. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Yes, mighty Master. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Yes, mighty Lord. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Yes, a reading from the book of Prophet Jeremiah, chapter 23, verse 30 and 32. Yes. Amen. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Amen. ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, ஸ்தோத்தரிக்கிறோம். Yes, Lord.
See, therefore,
See, therefore,
Therefore,
I am against the prophets,
I'm against the prophets,
prophets,
says the Lord,
says the Lord,
says the Lord,
who steal my words from one another.
who steal my words from one another.
who steal my words from one another.
See, I'm against the prophet,
See, I'm against the prophet,
I'm against the prophets,
says the Lord,
says the Lord,
says the Lord,
who use their own tongues
who use their own tongues
who use their own tongues,
and says,
and says,
and says,
says the Lord.
says the Lord.
says the Lord,
See,
See,
I'm against those whose prophecies lying dreams,
and I am against those who prophesy lying dreams,
against those who prophesy lying dreams,
says the Lord,
says the Lord,
says the Lord,
and who tell them
and who tell them
and who lead my people
and who tell them
and who lead my people
astray by their lies
astray by their lies
astray by their lies
and their recklessness,
and their recklessness,
and recklessness,
when I did not send them
when I did not send them
send them
or appoint them.
or appoint them.
or appoint them.
So they did not profit
So they do not profit
Do not profit this
this people at all,
this people at all,
says the Lord.
says the Lord. ஒருவர் ஒருவரிடமிருந்து
ஒருவர் ஒருவரிடமிருந்து
என் சொற்களை திருடும்
இருந்து
என் சொற்களை திருடும்
என் சொற்களை
இறைவாக்கினருக்கு எதிராய்
இறைவாக்கினருக்கு எதிராய்
நான் இருக்கிறேன்
நான் இருக்கிறேன்
நான் இருக்கிறேன்
என்கிறார் ஆண்டவர்.
என்கிறார் ஆண்டவர்.
என்கிறார் ஆண்டவர்.
தங்கள் நாவினால்
தங்கள் நாவினால்
தங்கள் நாவினால்
ஆண்டவர் கூறுகிறார்
ஆண்டவர் கூறுகிறார்.
என்று உரைக்கும் இறைவாக்கினருக்கு
என்று உரைக்கும் இறைவாக்கினருக்கு
எதிராக நான் இருக்கிறேன்
எதிராக நான் இருக்கிறேன்
எதிராக நான் இருக்கிறேன்
என்கிறார் ஆண்டவர்.
என்கிறார் ஆண்டவர்.
என்கிறார் ஆண்டவர்.
பொய் கனவுகளை
பொய் கனவுகளை
இறைவாக்காக உரைப்போருக்கு
இறைவாக்காக உரைப்போருக்கு
எதிராய் நான் இருக்கிறேன்
எதிராய் நான் இருக்கிறேன்
எதிராய் நான் இருக்கிறேன்
என்கிறார் ஆண்டவர்.
என்கிறார் ஆண்டவர்.
என்கிறார் ஆண்டவர்.
இவர்கள் அவற்றை எடுத்துரைத்து
இவர்கள் அவற்றை எடுத்துரைத்து
இவர்கள் அவற்றை எடுத்துரைத்து
தங்கள் பொய்களாலும்
தங்கள் பொய்களாலும்
தங்கள் பொய்களாலும்
மூடச் செயல்களாலும்
மூடச் செயல்களாலும்
மூடச் செயல்களாலும்
என் மக்களை
என் மக்களை
என் மக்களை
தவறான வழியில்
தவறான வழியில்
தவறான வழியில்
நடத்திச் செல்கிறார்கள்.
நடத்திச் செல்லுகிறார்கள்.
நடத்திச் செல்கிறார்கள்.
நான் அவர்களை அனுப்பவில்லை,
நான் அவர்களை அனுப்பவில்லை.
நான் அவர்கள்
அவர்களுக்கு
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 கட்டளையிடவும் இல்லை.
கட்டளையிடவும் இல்லை.
கட்டளையிடவும் இல்லை.
அவர்களால் இந்த
அவர்களால்
அவர்களால்
மக்களுக்கு
இந்த மக்களுக்கு
இந்த மக்களுக்கு
எந்த பயனும் இல்லை
எந்தப் பயனும் இல்லை
என்கிறார் ஆண்டவர்.
என்கிறார் ஆண்டவர்.
என்கிறார் ஆண்டவர்.
Lord God, help us to speak your words, not stealing from others, not having our own dreams, not speaking of our whims and fancies, saying in the name of the Lord. Abba Father, protect our tongues, close our mouths, that we ever speak lie and we ever prophesy what is wrong and speak recklessness in our life. Lord God, we commit ourselves unto thy mighty hand. Keep us holy, make us holy, that we may be found profitable in thy sight. We may be found profitable to the society where you have sent us.
Amen, Lord.
Lord God, help us to realize the call of ours in our life, that we come to you, glorifying your mighty name. Abba Father, thank you for the wonderful words you have given us this morning time to speak from you, to speak your words, and to prophesy your own thoughts and thoughtfulness and your counsel, not of our own hearts and desire.
Amen, Lord.
Lord God, make us holy like you.
Amen.
Make us simply like you, Lord.
Yes, Lord.
In the most precious name of the Lord and Savior, we ask and pray.
Amen.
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 அப்பா, நாங்கள் எங்களுடைய வாழ்விலே ஆண்டவரே யாரிடத்திலும் இருந்து வார்த்தைகளை திருடாதபடிக்கும் ஆண்டவரே. எஸ், ஆண்டவர் எங்களிடத்திலே பேசியிருக்கிறார் என்று சொல்லி பொய் உரைக்காமலும் ஆண்டவரே, கனவுகளை பேசாமலும் ஆண்டவரே, சுய சிந்தனைகளை பேசாமலும் ஆண்டவரே, தேவரீருக்கு பரிசுத்தம் என வாழுகிற வாழ்க்கையை அப்பா நீர் எங்களுக்கு கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பொய் சொல்லுகிற
Amen, Lord.
Yes, Lord.
நாவுகளை கட்டுவீராக ஆண்டவரே.
Yes, Lord.
ஓ, தவறான இறைவாக்குரைக்கிற வாய்களை அடைப்பீராக ஆண்டவரே.
Amen.
உத்தமத்தின் ஆவியினாலே நீர் எங்களை நிறைப்பீராக ஆண்டவரே.
Yes, Lord.
உம்முடைய ஆவியினாலும் வல்லமையினாலும் தப்பா எங்களை நிறைக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
உம்முடைய எண்ணங்கள் எங்களுக்குள்ளே உதிக்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய எண்ணங்கள் எங்களை ஆட்கொள்ளட்டும் ஆண்டவரே.
Yes, Lord. Amen, Lord.
உம்முடைய வார்த்தை எங்களை முற்றிலுமாய் பற்றி இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீருடைய வசனம் எங்களுடைய வாயிலும் ஆண்டவரே, தேவருடைய இருதயம் எங்களுடைய நினைவிலும் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, எந்த பொழுதும் இருந்து உமக்கு பிரியமானதை பேசி ஆண்டவரே, அப்பா எங்களுக்கு புரோஜனம் உள்ளதாய் ஆண்டவரே, எங்களை அனுப்பி இருக்கிற சமூகத்திற்கு அது புரோஜனம் உள்ளதாய் ஆண்டவரே, உம்முடைய திரு சமூகத்திற்கும் எங்களுடைய வாயின் வார்த்தைகள் புரோஜனம் உள்ளதாய் மாற்றுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் அப்பா.
Amen, Lord.
உம்முடைய கரத்துல முற்றிலுமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
Amen. Amen.
அப்பா பிதாவே, இந்த நல்ல நாளிலும் ஆண்டவரே நீர் எங்களை இப்படி சேர்த்து உம்முடைய பிரசன்னத்துல ஜெபிக்க பண்ணி இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, நீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, தாரமாய் தந்திருக்கிற வாழ்க்கை துணைகள் அப்பா உம்முடைய கரத்துல தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக ஆண்டவரே.
Yes, Lord.
உம்முடைய வார்த்தையினாலும் உம்முடைய வசனத்தினாலும் எங்களை நிறைக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அதனாலே நாங்கள் உம்முடைய கண்களுக்கு பரிசுத்தர்கள் என அறியப்படுகிற அந்த மேன்மையுள்ள பாக்கியத்தை தருகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா நன்றி, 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 நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
நன்றி, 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 ஸ்தோத்திரம்.
எங்களுடைய பெற்றோரையும் எங்களுடைய உடன் பிறந்தாரையும் அவர்களுக்கு உண்டாயிருக்கிறவர்கள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Lord.
தேவரீர் பிள்ளைகளை தாங்குவீராக ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையினாலும் உம்முடைய வல்லமையினாலும் நிறைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
உம்முடைய கண்களுக்கு புரோஜனம் உள்ளவர்கள் என்று நாங்கள் பட தேவரீர் கிருபை பண்ணுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் அப்பா.
Amen, Lord.
பெற்றோருடைய உடன் பிறப்பாளர்களும் அவர்களுடைய சந்ததிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
உற்றார் உறவினர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
உற்ற நண்பர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
உடன் உழைப்பாளர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
சுற்றி இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
பார்க்கிற, பழகுகிற, பேசுகிற எல்லாரும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் தாமே தாங்குவீராக ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் தாமே தாங்குவீராக ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்முடைய கண்களுக்கு புரோஜனமான சனங்களாய் ஆண்டவரே, அந்த சமூகத்திலே புரோஜனம் உள்ளவர்களாய் தேவரீர் மாற்றி விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா, நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம்.
வல்லவரே நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா.
ஸ்தோத்திரிக்கிறோம்.
வல்லவரே நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம்.
அப்பா, இந்த வேளையிலும் ஆண்டவரே பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் அப்பா உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
படிக்கிற வகுப்பறை கூட படிக்கிறவர்கள், படிக்க உறுதுணையாய் இருக்கிறவர்கள், படித்து கொடுக்கிறவர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தங்கியிருக்கிற விடுதி, போகிற வழி, வருகிற வழி, சுற்றி திரிகிற இடம், காவலாய் ஏற்படுத்தப்பட்டிருக்கிற ஜனங்கள் அப்பா உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இடமும் ஆண்டவர் உம்முடைய கண்களுக்கு புரோஜனம் உள்ளதாய் தேவரீர் மாற்றி தருகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் அப்படி செய்து விட்டதுனால நன்றி அப்பா. நாங்கள் தங்கியிருக்கிற தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சொந்த தேசத்தை ஒப்பு கொடுக்கிறோம். பிள்ளைகள் தங்கியிருக்கிற தேசங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் ஆமென் ஆண்டவரே, தேசத்திலே குடியிருக்கிறவர்கள், சுதேசிகள், விதேசிகள், பரதேசிகள், தேசங்களையும் நிலங்களையும் ஆளுகை செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவருடைய குடும்பங்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, இடங்களும் தேசங்களும் ஆட்களும் ஆண்டவரே உம்முடைய கண்களுக்கு புரோஜனம் உள்ளவர்களாய் நீர் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் அப்படியே செய்து விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
சபை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
வழிகாட்டியை வழிகாட்டுகிற குழுமத்தை, பக்த சபைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்மை காணவும் ஆராதிக்கவும் விடுதலை பெறவும் கடந்து வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
தேவரீர் ஒவ்வொருவரும் ஆண்டவரே உமக்கு புரோஜனமுள்ள ஜனங்களாய் தேவரீர் மாற்றி அமைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
குருக்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கன்னியர்களை, வேதியர்களை, மூப்பர்களை, மேய்ப்பர்களை, சுவிசேஷத்தை அறிவிக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் ஒவ்வொருவரையும் உம்முடைய கண்களுக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாய், சமூகத்திலே பிரயோஜனம் உள்ளவர்களாய் நீங்க மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் அப்படியே செய்து விட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் அப்பா. இந்த வேளையிலும் எங்களோடு ஆராதித்த பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களோடு எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன்மார் ஆண்டவரே, அப்பா இந்த நாளிலும் எங்களோடு முட்டுமண்டைக்கு நிற்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
தேவரீர் தாமே பிள்ளைகளை தாங்குவீராக ஆண்டவரே.
Amen, Lord.
உம்முடைய பரிசுத்தத்தினாலே நிறைத்து ஆண்டவரே, உம்முடைய வசனத்தினாலே நிறைத்து பிள்ளைகள் எல்லோரையும் ஆண்டவரே உமக்கு பிரயோஜனமுள்ள பிள்ளைகளாய் மாற்றி விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம்.
ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென். எங்களிடத்திலே ஜெபிக்க கேட்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, நாங்கள் அவர்களுக்காக தினந்தோறும் ஜெபிக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களை ஜெபங்களில் நினைவு கூறுகிற பிள்ளைகள், தேவரீர் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே அவருடைய வேண்டுதல்களை கேட்டு அவர்களுக்கு வேண்டியதை ஏற்ற வேளையில தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
இவர்கள் யாவரும் உம்முடைய கண்களுக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாய் தேவரீர் மாற்றுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் அப்பா. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், ஜெபிக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
ஜெபிக்க தெரியாமல் இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
ஜெபிக்க தெரிந்தும் ஜெபிக்க மாட்டேன் என்று பின்மாற்றத்திலே காணப்படுகிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
ஜெபிக்க தெரியாமலே பதறிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாராவது ஜெபித்து விடுதலை பண்ண மாட்டார்களா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துல தருகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் இவர்களை தாங்குவீராக. உம்முடைய பிரசன்னத்தினாலே, வார்த்தையினாலே, வசனத்தினாலே நீர் அவர்களை நிறைத்து தாங்குகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம்.
எஸ் லார்ட், இந்த வேளையிலும் ஆண்டவரே மருத்துவமனையிலும் வீடுகளிலும் சுகவீனப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, மருத்துவமனைகளிலே வேலை செய்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்து ஆண்டவரே உம்முடைய ஆலயங்களை சரி பண்ணுகிறவர்களானதினாலே அவர்கள் ஞானமாய் செயல்பட தேவரீர் கிருபை பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த வேளையிலும் பசியோடும் பட்டினியோடும் கிடக்கிற பிள்ளைகளை எல்லாம் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
தேவரீர் அவர்களுக்கு நல்ல போஷாக்கை தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கடன் பாரங்களிலும் சிக்கல்களிலும் மாட்டியிருக்கிற பிள்ளைகளை தேவரீர் விடுதலை பண்ணுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அடக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகள், அடக்குமுறைக்குட்படுக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகள், அடிமைத்தனத்திலே மாட்டிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள், அது மோகத்தாய் இருக்கலாம், என்ன வழியில் ஆனாலும் தேவரீர் அடிமை தளங்களிலிருந்து பிள்ளைகளை விடுதலை பண்ணுவீராக ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த பிரசன்னத்தினாலே நீர் ஒவ்வொருவரையும் தாங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ராஜா, நீங்க அப்படியே பொறுப்பெடுத்து நடத்துகிறதுனால நன்றி ஆண்டவரே. அனாதைகள், கைவிடப்பட்டோர், விதவைகள் எல்லாம் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் பிள்ளைகளை பொறுப்பெடுத்து கொள்ளுவீராக ஆண்டவரே. அவர்களும் ஆண்டவரே உம்முடைய கண்களிலே எஸ் பிரயோஜனம் உள்ளவர்களாய் பட்டு ஆண்டவரே வாழ்வு முழுவதையும் சுகமாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்க எல்லோர் மேலும் உம்முடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை தந்து தேவரீர் அவர்கள் எல்லாம் வணைந்து காத்து கொள்ளுகிறதுனால நன்றி அப்பா. உம்முடைய கிரீடத்திலே எங்களை நல்மணியாய் சூடிக் கொள்ளுகிறதுனால நன்றி ஆண்டவரே. இந்த நாளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆச்சரியத்தின் நாளாய், அபரிமிதத்தின் நாளாய், மேன்மையின் நாளாய், மகிமையின் நாளாய், உன்னதத்தின் நாளாய், உயர்வின் நாளாய், உற்சாகத்தின் நாளாய், வளமையின் நாளாய், வலிமையின் நாளாய், செழுமையின் நாளாய், செழிப்பின் நாளாய் தேவரீர் இந்த நாள் முழுவதையும் மாற்றி நாங்கள் மனரம்மியத்தோடு காணப்பட்டு ஆண்டவரே ராத்திரியில நல்ல நித்திரை உண்டாகி மீண்டும் நாளை காலை எழும்பி உம்மை ஆவியிலும் உண்மையிலும் ஆராதிக்கிறதற்கான அந்த மேன்மையுள்ள பாக்கியத்தை தந்து விட்டதுனால நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. வல்ல மீட்பருடைய நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.